உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஒரு சில நாட்களாகவே போக்குவரத்து துறை, காவல்துறை அப்படின்னு ஒரு ரெண்டு டிபார்ட்மெண்ட்டுக்கு நடுவில் எது பெருசு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பெரிய விதமாக சண்டையெல்லாம் நடந்துட்டு இருந்தது. ஒரு வழியாக அந்த சண்டையெல்லாம் ஓஞ்சு முடிஞ்சிருச்சு. இது சம்பந்தமாக இன்னைக்கு நம்ம கூட பேசுறதுக்கு இணைஞ்சிருக்காங்க நந்தா அவர்கள். வணக்கம்.
வணக்கம் அபி.
பார்த்துருப்பீங்க வீடியோஸில், நியூஸ் பேப்பர்ஸ்லன்னு எந்த பக்கம் திருப்பினாலும் நீ ஃபைன் போடுறியா, அந்தா நானும் போடுறேன் அப்படின்னு மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டு இருந்த வீடியோலாம் நம்ம பார்த்துருந்தோம். இப்போ அதை அப்படியே உல்டாவாக்கி என்னடா இப்போ தானடா அடிச்சுக்கிட்டு இருந்தீங்க, இப்போ பார்த்தா இப்படி டீ குடிச்சிட்டு ஜாலியாக நின்று பேசிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோலாம் வந்தது. என்னதான் நடக்குது, ஒரே நாளில் அப்படியே மாறிட்டாங்களே.
இந்த பிரச்சனையை வந்து ரொம்ப தீவிரமாக மீடியாலெலாம் பேச ஆரம்பித்த பிறகு தான் வந்து ஒரு கட்டத்து மேலே சரி ஓகே இதை வந்து நம்ம எதாவது பண்ணி ஆகணும் அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்தாங்க. ஆனால் நிறைய மீடியாக்களில் வந்து பேசாத ஒரு விஷயம், நம்மளே கூட மொதல் வீடியோ இதுக்கு முன்னாடி பேசியிருந்தோம். அதுலேயும் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து குறிப்பிட தவறியிருந்தோம். என்ன அப்படின்னா, arumuga pandi சென்னை பரங்கிமலை ஆயுதப்படை மைதானத்தில் வேலை பார்க்குறவர் தான். அவருக்கு வந்து இங்கே தான் வேலை. ஆனால் அவர் வந்து கடந்த மே 21ஆம் தேதி சென்னை புழல் சிறையில் இருந்த ஒரு கைதியை நாங்குநேரி கிளை சிறைக்கு கொண்டு போய் பத்திரமா ஒப்படைச்சிட்டு ரிட்டர்ன் திரும்பும் போது தான் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கு அப்படிங்கிற விஷயத்த வந்து பிபிசியில் போட்டிருந்தாங்க. அது வரைக்கும் வந்து அவர் யூனிஃபார்ம் போட்டிருந்தாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் இருந்துச்சு.
தனியாக ட்ராவல் பண்ணார்.
ஸோ அதனால் அது மக்கள் பார்வைக்கும் அப்படியாகத்தான் தெரிஞ்சிச்சு. ஆனால் அவர் டெபுடேஷனுக்கு தான் அங்கே போயிருந்திருக்காரு அப்படிங்கிற விஷயம் வந்து இப்போ தான் பதிவாகுது. முதல் முறையாக பிபிசி தான் அதை பதிவு பண்ணியிருக்காங்க. அடுத்தபடியாக அவர் ரிட்டர்ன் வரும்போது நாங்குநேரியில் ஏறியிருக்கார். திருநெல்வேலிக்கு போகணுங்கிறதுக்காக நாகர்கோவில் தூத்துக்குடி பேருந்தில் ஏறியிருக்காரு. அதில் தான் இந்த பிரச்சனைகள் ஆச்சு. பிரச்சனைகளுக்கு பின்னாடி வந்து பழி வாங்குறேங்கிற பேரில் வந்து ஃபைனெல்லாம் போட்டாங்க. இதில் மோசமாக போயிட்டு வந்து சீட் பெல்ட் இல்லை அப்படின்னு ஃபைன் போட்ட ஒரு விஷயத்தை வந்து பார்க்க முடியுது. ஸோ ஒரு கட்டத்து மேலே வந்து டிரான்ஸ்போர்ட்டில் இருக்க சங்கங்கள்லாம் கோரிக்கை வச்சு, மக்கள் கோரிக்கை வச்சு என்ன எல்லாம் பண்ண பிறகு சனிக்கிழமை அன்னைக்கு வந்து உள்துறை செயலாளர் அமுதா ஐஏஎஸ் அவர்களும் போக்குவரத்து துறை செயலாளர் பணிந்தர் ரெட்டி அவங்க ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடத்தி பஞ்சாயத்தை முடிச்சுக்கலாம் அப்படின்னு முடிச்சுட்டாங்க. முடித்த உடனே வந்து அந்த இரண்டு நபர்கள், சம்மந்தப்பட்ட இரண்டு நபர்கள், palani vel அவரும் அந்த ஆயுதப்படை காவலர் அவர் arumuga pandi ரெண்டு பேரும் மீட் பண்ணி பேசி டீ குடித்து முஸ்தபா முஸ்தபா பாட்டெல்லாம் போட்டு எல்லாம் வந்து ஒரு பரஸ்பர மன்னிப்பு கேட்டு அந்த பிரச்சனை முடித்து வைக்கப்பட்டிருக்கு. இதில் மிக முக்கியமாக வந்து நமக்கு எழுகிற கேள்வி என்ன அப்படின்னா, கண்டக்டர் கேட்டார், அது கண்டக்டர் மேலே தவறாக கூட இருந்திருக்கலாம், இல்லை அந்த ஆயுதப்படை காவலர் செஞ்ச தவறாக கூட இருந்திருக்கலாம். நீங்கள் அபராதம் போட்டிங்கல்ல, 200 பஸ்ஸுகளுக்கு அபராதம் போட்டிங்கல்ல, அந்த அபராதத்தை திரும்ப பெறணும்னு சொன்னீங்கன்னா இது என்ன கணக்கு?
ஆமாம், சீட் பெல்ட்டே இல்லை, இல்லாத பஸ்ஸுக்கு சீட் பெல்ட் போட சொன்னால் எப்படி? மற்ற காரில் இல்லை போடல அப்படின்னா சரின்னு சொல்லலாம். அவங்களுக்கு சீட் பெல்ட் உண்மையிலேயே இருக்குதா இல்லையா? அதுவே ஒரு பெரிய கேள்வியாக தான் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, அந்த பஸ்ஸில் எங்கேயா சீட்டு பெல்ட் இருக்குது, இல்லாத சீட் பெல்ட்டை போடு அப்படின்னா அப்புறம் வடிவேல் சொன்ன மாதிரி கிணத்த காணும் கதையாக தான் ஆயிரும் அப்படிங்கிற லெவலில் தான் சொல்லிட்டு இருக்காங்க.
அந்த சீட் பெல்ட் இருக்கா இல்லையாங்கிற பிரச்சனைக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்துக்கு வரும். காவலர்கள் பயணிக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இருந்துக்கிட்டு இருக்கு. காவலர்கள் அவங்க பணிபுரியும் மாவட்டத்துக்குள்ளே மாநகர பேருந்துகளில் போய்க்கலாம் அப்படிங்கிறது 2021 செப்டம்பர் 13ஆம் தேதி சட்டசபையில் தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவித்தார். ஐடி கார்டு மாவட்டத்துக்குள்ளே லோக்கல் பஸ்ஸுகளை ட்ராவல் பண்ணிக்கலாம், ப்ரொஃபஷனல் பஸ்ஸுக்கு நாங்கள் வந்து டிக்கெட் எடுக்க சொல்லணும் அப்படிங்கிறது ரூல்ஸ் இப்படின்னு சொன்னாங்க.
ஃப்ரீயாகவே போய்க்கலாம், பிரச்சனை இல்லை.
அதை வந்து நடைமுறைப்படுத்துறதுல காவல்துறையும் சரி போக்குவரத்து துறையும் சரி தொய்வு இது பண்ணிட்டாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, சர்க்குலர் நாங்கள் எழுதினோம், டிரான்ஸ்போர்ட்லேருந்து நாங்கள் எழுதினோம், டிஜிபி சைலேந்திர பாபு நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. போக்குவரத்து துறையிலேருந்து எழுதியிருக்காங்க, ஹோம் டிபார்ட்மெண்ட்டுடைய அடிஷ்னல் செக்ரட்டரி அவரும் எழுதியிருக்காரு, அப்போதைய ஹோம் செக்ரட்டரியாக இருந்தவரும் எழுதியிருக்காரு. ஆனால் நடவடிக்கை எடுக்கலை. இப்போ வந்து பெண்கள், திருநங்கைகள், இந்த இலவச பேருந்து பயணம் இருக்குல்ல, அந்த திட்டத்தின் கீழ் நாங்கள் வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கு ரெடியாக இருந்தோம். அவங்க வந்து அதை அக்செப்ட் பண்ணி அப்படிங்கிறாங்க. அது நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்தால் அந்த ஒரு பிரச்சனை தீர்க்கப்பட்டிருக்கும். மொஃபசல் பஸ்லேயும் வந்து டியூட்டிக்கு போகிறாங்க, ஆன் டியூட்டியில் போகிறாங்க சொல்லி அதுக்கு ஏதாவது ஒரு எக்ஸம்ஷன்ஸ் போட்டிருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லாமல் இருந்திருக்கும். இந்த அபராத விஷயத்துக்கு வரும். இந்த அபராதம் தொடர்பாக வந்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக சம்மேளனத்தின் கௌரவ தலைவர் லட்சுமணன் அவர் வந்து அதே பிபிசியில் பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, யூனிஃபார்ம் அயன் பண்ணி போடலை அப்படின்னு ஃபைன் போடுறாங்க, சீட் பெல்ட் இல்லைன்னு ஃபைன் போடுறாங்க அப்படின்னு விஷயம் சொல்கிறார். யூனிஃபார்ம் கொடுக்கறதுங்கிறது கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுடைய ப்ரோட்டோக்கால், அவங்க தான் கொடுக்குறாங்க. பட் என்னென்னா, யூனிஃபார்ம்னு ஒரு டிபார்ட்மெண்ட்டில் கொடுக்குறாங்க, ஒரு கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் கொடுக்குதுன்னா ஆஸ் பர் ரூல்ஸ் அந்த யூனிஃபார்முக்கான அலவன்ஸ் கொடுக்கணும். வாஷிங் அலவன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி கொடுக்கணும், அயன் பண்ணுறதுக்கு அலவன்ஸ் கொடுக்கணும். ஆனால் கொடுக்குறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ இங்கே அரசு மேலே ஒரு கேள்வி இருக்குது. சீட் பெல்ட்டை பற்றின குற்றச்சாட்டுக்கு வந்து அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, தமிழ்நாட்டில் 22,300 சொச்சம் பஸ்ஸுகள் இருக்குது. அதில் சுமார் 13,000லேருந்து 16,000 வரைக்குமான நகர பேருந்துகள் இருக்குது. ஆனால் இதில் சீட் பெல்ட் இருக்க பேருந்துகளோட எண்ணிக்கை வந்து 3,000லேருந்து 4,000 தான் இருக்கும்.
ஓ, அத்தனை பேருந்துகள் அப்போ இருக்குது.
மோட்டார் வாகன சட்டப்படி சீட் பெல்ட் போடணும், ஆனால் சீட் பெல்ட் இல்லையே, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ இந்த சீட் பெல்ட்டும் யூனிஃபார்மும் அது வந்து போக்குவரத்து துறை சார்ந்த பிரச்சனை, அதை விட்டுருவோம். ஹாரன் அதிகமாக இருக்குன்னு எங்கள் ஊரில் ஒரு பஸ்ஸுலேருந்து ஹாரனை கழட்டி சலான் போட்டாங்க டிரைவர் மேலே.
கவர்மெண்ட் பஸ் மேலேயேவா?
கவர்மெண்ட் பஸ்ஸில் ஹாரன் வந்து பேண்டு ஹாரன் வச்சுருந்தாங்க, அதிக ஒலி எழுப்பக்கூடிய ஹாரன் வைக்கப்பட்டிருந்துச்சு, அபராதம்.
ப்ரைவேட் பஸ்ஸில் இருந்தால் போடுவாங்க கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் கவர்மெண்ட் பஸ்லேயும் இது மாதிரி போட்டிருக்காங்களா?
நோ பார்க்கிங் அங்கே நிப்பாட்டினாங்க, ஓவர் லிமிட், ஓவர் வெயிட், இதுக்கெல்லாம் போட்டதுக்கு அந்த அபராதம்லாம் இப்போ திரும்ப போடுறீங்கன்னா இது என்ன கணக்கு?
நீங்கள் இப்போ சொன்னீங்களே இந்த நிறைய ஆட்களை ஏற்றுறாங்க, அப்படி பார்த்தா இங்கே நிறையா பஸ்ஸு வந்து ஓடவே முடியாதே.
தமிழ்நாட்டில் பேருந்து நிறுத்தத்தில் நிற்கக்கூடிய ஒரு அரசு பேருந்து அப்படின்னு கேட்டோம்னா,
விவேக் ஒரு படத்தில் பஸ் ஸ்டாப் தாண்டி நிற்பார்ல, அந்த கதையாக தான் இருக்கும்.
இப்போ வந்து என்னென்னா, நீங்கள் பழிவாங்குற இப்போது காவல்துறையுடைய நடவடிக்கை சரியானா காவல்துறை செஞ்சது தவறு தான், போக்குவரத்து துறையிலும் தவறு இருக்குது. இங்கே பிரச்சனையை அட்ரஸ் பண்ணாமல் இந்த ஈகோ மோதல்னால அது வெளியே பூதாகரமாக வெடிச்சிச்சு. இப்போ அது முடிஞ்ச உடனே திருப்பி வந்து அதை சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து அப்போ போக்குவரத்து துறைக்குள்ளே இருக்க பிரச்சனைகளை யார் கேள்வி கேட்க போகிறோம்? இப்போ நாளைக்கு வந்து இப்போ இன்றைக்கி ஓவர் ஸ்பீடு நீங்கள் போட்டீங்க, நாளைக்கு நோ பார்க்கிங் நிறுத்துனாங்கன்னா அப்போ ஃபைன் போட மாட்டீங்க.
கண்டுக்க மாட்டீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
அப்போது அதை தாண்டி இந்த அபராதங்கள் திரும்ப பெறப்படும் அப்படின்னா அப்போ நீங்கள் பொய்யா கேஸ் போட்டிருக்கீங்க, ஒரு தப்பு பண்ணியிருக்காங்கன்னா ஃபைன் போட்டுங்கிறீங்க, அதை நாங்கள் திரும்ப பெறுவோம்னா அப்போ தப்புக்கு என்ன தண்டனை? அவர் தப்பே பண்ணலன்னா அப்போ நீங்கள் பழி வாங்க போலியாக போட்டிங்கன்னா அப்போ உங்களுக்கு என்ன தண்டனை?
ரைட்டு.
இதை தண்டிக்கப்படக்கூடிய ஆட்கள் யார்? இதில் அமைச்சர்கிட்ட கேள்வி கேட்டால் அமைச்சர் வந்து ஐடி கார்டு கொடுக்குறோம், நாங்கள் 600 பேரை வேலைக்கு எடுத்திருக்கோம், எலெக்ஷன் நடந்துக்கிட்டு இருக்குங்கிறார். 2021 செப்டம்பர் 13லேருந்து எலெக்ஷன் நடக்குது, ஐடி கார்டு கொடுத்துருக்கலாமே. பஸ்ஸு சரியில்லை, அதை சரி பண்ண முடியுமா?
ஏற்கனவே பல டிஸ்ட்ரிக்டில் வந்துட்டு எக்ஸ்பைரியான பஸ்ஸை தான் இன்னும் வச்சு ஓட்டிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பெரிய கம்ப்ளைண்ட்டும் இருக்குது. அதை தாண்டி ரெண்டு டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே இப்படி அடிச்சுக்கிறாங்க அப்படிங்கிறது
சீட்டு கலண்டுட்டு போனது, படி கலண்டுட்டு போனது, டாப்பு கலண்டுட்டு வந்தது, இப்படியான பேருந்துகள்லாம் இருக்குல்ல, இதுக்கு யார் உத்தரவாதம்? இங்கே வந்து இந்த ஒரு பிரச்சனை மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கும். காவல்துறை செஞ்சதும் காவல்துறை என்னெல்லாம் அராஜகம் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டப்பட்டிருக்கும். அதை தாண்டி அரசு போக்குவரத்து துறை, அந்த போக்குவரத்து கழக பேருந்துகள் வந்து என்ன மாதிரியான செயல்பாட்டில் இருந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதுக்கப்புறமாவது நியாயமாக தவறு செய்யும் அரசு பேருந்துகள் மீது நடவடிக்கை எடுப்பதோடு பேருந்து துறை அரசு போக்குவரத்து கழகத்தை எந்த பிரச்சனையும் இல்லாமல் சீரமைச்சாங்க அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு அது ஒரு நல்ல விஷயமா இருக்கும்.
ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ தான் ஒரு கொஞ்ச நாளாகவே வந்து போக்குவரத்து துறை மேலே, குறிப்பாக அந்த பஸ்ஸு இருக்கிற இது மேலெலாம் வந்து பயங்கர விரக்தியில் இருக்காங்க மக்கள். ஏன்னா பஸ்ஸு சரியாக வந்து விடுறது கிடையாது, போதுமளவு பேருந்துகள் இல்லை, இந்த டோர் க்ளோஸ் பண்ணுற மாதிரியான பஸ்ஸு எதுவுமே நிறைய இல்லை, ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அதிலலாம் போகிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம்.
அந்த பிரச்சனை வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த டோர் க்ளோஸ் பண்ணுற பேருந்துகள் இருக்குல்ல, அதில் வந்து ஒரு அந்த டோர் பஸ்ஸு வந்து சென்னையில் கம்பல்சரியாக எல்லா பஸ்ஸுக்குலையும் டோர் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஜீவோ போடப்பட்டுச்சு. அது வந்து கோர்ட்டு தலையிட்டு உத்தரவிட்டுச்சு. எதுக்காக அப்படின்னா, பசங்க ஃபுட்பால் அடிக்கிறாங்க, ஸ்டண்ட்டு பண்ணுறாங்க, அதுக்காக டோர்ஸ் கம்பல்சரி அப்படின்னாங்க. இவங்க டோர்ஸ் கம்பல்சரி வச்சுன்னா பஸ்ஸை மாற்றி வாங்குவாங்க, இல்லை டோர்ஸை ஏதாவது கொஞ்சம் குவாலிட்டியாக போடுவாங்கன்னு எதிர்பார்த்தா சென்னையில் 2 இடத்துல போன மாதத்தில் ஆக்சிடென்ட் நடந்துச்சு. என்ன ஆக்சிடென்ட் அப்படின்னா, அந்த டோர் அப்படியே சாஞ்சு விழுந்துச்சு. ஒரு கோயம்பேடு பக்கத்தில் பஸ் ஸ்டாண்டில் ஒரு அம்மா, திருமங்கலம் கிட்ட பஸ் ஸ்டாண்டில் ஒரு அம்மா வெயிட் பண்ணிகிட்ருக்கு பஸ்ஸுக்கு. ஸ்டாப்பில் வந்து பஸ் அவங்க அந்த போர்டு அவங்க மேலே விழுந்துச்சு. இன்னொரு இடத்துல அவங்களாவது சரி நின்றுக்கிட்டு இருந்தாங்க, நவுந்துருக்கலாம், என்ன பண்ணிக்கலாம். இன்னொரு இடத்துல வண்டியில் போய்கிட்டு இருக்கவங்க மேலே பஸ்ஸு கதவு கலந்து விழுந்துச்சு. ஸோ மக்களுடைய உயிரில் விளையாடி கொண்டிருக்கிற அளவுக்கு இன்றைக்கி அரசு போக்குவரத்து துறை இருந்துக்கிட்டு இருக்குது. அதை தான் சீரமைக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் உங்கள் பழி வாங்குறதுக்காக போயிட்டு டிரைவர் மேலேயும் கண்டக்டர் மேலேயும் கேஸ் போடுறதுங்கிறது சரியில்லை. காவல்துறை வந்து அப்போ அவங்க நினச்சா என்ன வேணால் பண்ணலாம், எப்படி செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத அவங்களே வந்து வெளிச்சம் போட்டு.
ஆமாம், முழுக்க முழுக்க இது வந்து அப்போது பழிவாங்கக்கூடிய ஒரு செயலாக தான் இருக்குது அப்படிங்கிறது மக்கள் எல்லாருக்கும் இப்போ தெரிஞ்சிருக்கும். கரெக்டாக ரெண்டு டிபார்ட்மெண்ட்டுமே வந்து அவங்களோட வேலையை பார்த்தா இது மாதிரியான விஷயங்கள்லாம் பெருசாக வெளியில் வராமங்கிறத தாண்டி இது மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகளை வந்து கிளப்பி விட்டு இல்லாமல் இருக்கிறதுக்கு பொதுவாகவே எல்லா துறைகளும் அவங்கவுங்க வேலையை சைலண்டாக பார்த்துட்டு போயிட்டு இருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.